வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் பார்க்கலாங்க. வாழைத்தண்டு நல்லா அரிஞ்சு மோர் தண்ணியில் போட்டு நார் எடுத்துக்கணும். அது ஏற்கனவே என்னோடய பழைய வீடியோவில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். நார் வந்து அரியும் போதே எடுத்துடணும். இப்போ வேக வச்சுக்கிட்டோம். உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சுருக்கிறோம். இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் வெந்துருங்க. அஞ்சு ஆறு விசிலே விடலாம். தண்டை பொறுத்து, எப்படி தண்டு முத்து தண்டா இளந்தண்டான்னு பார்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்போவுமே வாழைத்தண்டு வாழைப்பூலாம் எங்கள் வீட்டில் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா வாழைத்தண்டு சேர்த்திக்கலாங்க. வாழைத்தண்டு மெயினாக நார் எடுக்கணும். நார் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். என்னோடய பழைய வீடியோவில் நார் எடுக்கிற இது கொடுத்துருப்பேன். இப்போ வந்து நான் அரிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பல், வரமிளகா ஒரு நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேறு எந்த காரமும் சேர்த்துல, உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்குறோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறமா வாழைத்தண்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பிடிச்சி காரமெல்லாம் கொஞ்சம் பிடிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய பழைய வீடியோக்களும் பாருங்கள், அதுலேயும் நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான சமையல் தாங்க செஞ்சு கொடுத்துருக்குற வீடியோவாக பாருங்கள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மெத்தேடில் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மெயினாக. இப்போ வந்து மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் போடலாம், இல்லாட்டி தனி மிளகாய்த்தூள் போடலாம். ஏதோ ஒன்று போட்டுக்கலாங்க. போட்டுட்டு தேங்காய் துருவல் அது போட்டு வதக்குனதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிருங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு வாழைத்தண்டு. சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் இருக்குதுங்க. கோலம் பிளாக்ஸ், கார்டன் வீடியோஸ் அதில் வரும். பார்த்தீங்கன்னா அந்த சேனல் பிடிச்சாலும் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது வரைக்கும் என்னோட சுவை சிக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிற அத்தனை பேத்துக்குமே ரொம்ப நன்றி. வாழைத்தண்டு பொரியல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.